அன்பு குழந்தைகளே, கொஞ்சம் அமைதியா உட்காருங்க. இந்த வார்த்தைகளை கேட்க மட்டும் இல்ல, உங்களுக்குள்ள உணர்ந்துக்கவும் முயற்சி பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம அதிகமா சோர்வடைய வைக்கிறது வெளியில நடக்கிற விஷயங்கள் இல்ல, நம்ம மனசுக்குள்ள நடக்கிற போராட்டம்தான். வாழ்க்கை பாரமானதல்ல, நாம் தான் அதை பிடிச்சுக்கிட்டதால பாரமாக்குறோம். யாரையாவது நம்ம வாழ்க்கையிலிருந்து போக விட முடியாம பிடிச்சுக்கிட்டு இருந்தா அது அன்புன்னு நாம நினைப்போம். ஆனா அது பயம். ஒரு உறவு முடிஞ்சு போயிருக்கும், ஆனா நம்ம மனசு இன்னும் அதே இடத்துல நின்னுக்கிட்டு இருக்கும். ஒரு கனவு இனி நமக்கானது அல்லன்னு உள்ளுக்குள்ள தெரிஞ்சிருந்தாலும் அதை விட்டுட்டா தோற்றுடுவோமோன்னு பயந்து அதையே தூக்கிக்கிட்டு நடக்கிறோம். ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு தவறு இன்னும் தினமும் நம்ம தண்டிக்குது. அப்புறம் நாம கேக்குறோம், எனக்கு ஏன் மனசுக்குள்ள அமைதி இல்லைன்னு. அமைதி எங்கிருந்து வரும்? நம்ம மனசு ஒரு இறுக்கமானதாக மாறிடுச்சு. அந்த மனதிற்குள் கோபம் இருக்கு, வருத்தம் இருக்கு, எதிர்பார்ப்பு இருக்கு, பயம் இருக்கு. நீ எதையாவது இறுக்கி பிடிச்சா அதே விஷயம் உன்னை காயப்படுத்த ஆரம்பிக்கும்னு. நதி எப்படி பாயுதுன்னு பாருங்க. அது கல்ல பார்த்து நிக்கல, சண்டை போடல, நீ ஏன் என் வழியில வந்தன்னு கேக்கல. அது பாயுது. அதனால தான் அது சுதந்திரமா இருக்கு, அழகா இருக்கு. ஆனா நாம என்ன செய்றோம்? நம்ம பாதையில வந்த ஒவ்வொரு கல்லையும் மனசுக்குள்ள தூக்கிக்கிட்டு நின்னுடுறோம். இது இப்படித்தான் இருக்கணும், அவர் இப்படித்தான் நடக்கணும், எனக்கு இப்படித்தான் நடக்கணும்னு வாழ்க்கையோட சண்டை போடுறோம். அந்த சண்டையில வாழ்க்கை தோற்கல, நாம் தான் தோற்கிறோம். விட்டு விடுவது தோல்வி இல்ல, அது ஊடிப்போவது இல்ல, அது புரிதல். சில விஷயங்கள் நம் கட்டுப்பாட்டுல இல்லன்னு ஏத்துக்கிற தைரியம் வேணும். பற்றுதலே துன்பத்தின் வேர். நீ ஒருத்தரை பிடிச்சுக்கிட்டதால வலி வரல, நீ அவரை போகவிட மறுக்கிறதால வலி வருது. யாராவது உன்னை அவமானப்படுத்தினா, கோபப்படுத்தினா, நீ அதை எடுத்துக்கொள்ளலன்னா அது அவருடனே இருக்கும். நீ அமைதியா இருப்ப. இதுதான் உண்மையான வலிமை. நம்ம எல்லாரும் குழந்தை பருவத்திலிருந்தே பிடிக்க கற்றுக்கொண்டோம், ஆனா விட கற்றுக்கொள்ளவே இல்ல. பொம்மை விழுந்தா அழுதோம், உறவு முறிந்தா உடைந்தோம். ஆனா விட்டு விடுவதும் ஒரு கலைன்னு யாரும் நமக்கு கற்றுக் கொடுக்கல. விட்டு விடுவது மறப்பதல்ல, போனது இனி என் கட்டுப்பாட்டுல இல்லன்னு ஏத்துக்கொள்வது. உன் கைகள் பழைய கற்களால நிரம்பியிருந்தா புதிய பூக்களை எப்படி பிடிப்ப? முடியாது. அதே மாதிரி உன் மனசு பழைய துக்கத்தால நிரம்பியிருந்தா புதிய மகிழ்ச்சி எப்படி வரும்? எது உண்மையில உன்னுடையதோ அது உன்னை விட்டு ஒருபோதும் போகாது. எது போகுதோ அது உன்னுடையதாகவே இருந்ததில்லை. நீ இன்றைக்கு எதையாவது விட்டுவிட்டா நீ இழக்க மாட்டாய், நீ இலகுவாவாய். அந்த இலகுவான மனசுக்குள்ளதான் அமைதி பிறக்கும், தைரியம் பிறக்கும், புதிய வாழ்க்கை பிறக்கும்.
சுவாசத்தையே பாரு. நீ உள்ளிழுக்கிறதோட நிறுத்த முடியுமா? முடியாது. வெளியே விடணும். விடாம இருந்தா வாழ்க்கை நிற்கும். அதே மாதிரி மனசும். விடாத மனசு வாழ முடியாது. இன்றைக்கு ஒரு நிமிஷம் நின்னு யோசிச்சு பாரு. எது உன்னை முன்னே போக விடாம தடுக்குது? எது உன்னை தனமோ சோர்வடைய வைக்குது? அத கோபத்தோட இல்ல, புரிதலோட விடு. நீ பிடிப்பதை நிறுத்தின நாளிலிருந்து தான் வாழ்க்கை உனக்கு திறக்க ஆரம்பிக்கும். விட்டுவிட்டா நீ காலியாக மாட்டாய், நீ சுதந்திரமாகுவாய். வாழ்க்கையின் உண்மையான சக்தி பிடிப்பதிலில்ல, விட்டுவிடுவதில்தான். அமைதியா இருங்க, விடுவியுங்க, வாழ்க்கையோட சேர்ந்து நகருங்க.